கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 42ஆம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். என கண்பானவர்களே, வழக்கமாக சென்று ஜெபிக்கிற இடம் ஒரு ஒலிவ மலை. அந்த ஒலிவ மலையிலே போய் இயேசு கிறிஸ்து சீசர்களை விட்டு தனியாக உட்கார்ந்து அவர் ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். இந்த பாத்திரம் என்று அவர் எதை சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, கைகள்லாம் ஆணி அடிப்பாங்களே அது வலிக்குமே, தலையில முள்முடி சூட்டுவாங்களே அது வலிக்குமே, இன்னும் பல்வேறு வகையான சவுக்கடியெல்லாம் கொடுப்பாங்களே அதெல்லாம் வலிக்குமே, நான் எப்படி வலியை தாங்குவது அப்படிங்கிறது கிடையாது. மாறாக இந்த கல்வாரியில தான் பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு கேப் வருகிறது. அவருடைய முகம் மறைக்கப்படுகிறது. ஆண்டவரோடு உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இந்த தொடர்பை தான் அவர் இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும். ஒரு நாளும் பிதாவினுடைய உறவுகளிலிருந்து இயேசு கிறிஸ்து பிரிந்ததில்லை, பின்வாங்கினது இல்லை. பிதாவானவர் என்ன சொல்லுகிறாரோ அதையே அவர் செய்கிறவராக காணப்பட்டார். வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு தனியாக உட்கார்ந்து தேவனுடைய பாதபடியிலே வீழ்ந்து கிடந்தவராக இருந்தார். ஆனால் கல்வாரியில்தான் நம்முடைய பாவங்கள் அவர் மீது சுமத்தப்படும் பொழுது பிதாவுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய பிளவு ஏற்படுகிறது, இருள் சூழுகிறது. இதைத்தான் இந்த பாத்திரம் என்று சொல்லுகிறார். இது ஒரு நமக்கு ஒரு மாதிரியான ஒரு பிரேயர். நீ இதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று தெரிந்த பிற்பாடும் இதை ஏன் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்துக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிப்பதை போல இந்த உலக வாழ்க்கையிலும் தேவனுடைய விருப்பத்திற்கு அர்ப்பணிக்கின்றவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். என் விருப்பம் வேண்டாம் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் உம்முடைய விருப்பமே தொடர்ந்து நடப்பதற்கு தேவையான கிருபைகளை தந்து நீர் வழிநடத்தும் ஆண்டவரே என்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து வாழுகின்ற வாழ்வினால் எங்களை அலங்கரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.